காத்தாடி தோப்புக்குள்ளே அத்தோரமாயிருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ளே
அத்தோரமா இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள கத்தாடி மார்களோடு உலத்திட போனே. கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணாலே அவ புளிக்க ரோட்டு மேலே நின்னாலே.
கண்ணாலே கண்டேன் ஒரு பெண்ணாலே அவ புளிக்காரோட்டு மேலே நின்னாலே.
பட்ட பகல் நேரம் அது பாதி மத்தியானா,
பட்ட பகல் நேரம் அது பாதி மத்தியானம்.
பட்ட பகல் நேரம் அது பாதி மத்தியானம். இஷ்டப்பட்ட வாரேன்டா எல்லாம் வெட்டா போறேன்டா. ஆத்தோரமா இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள கத்தாடி மார்களோடு உலாத்திட போனே. கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணாலே அவ புள்ளிக்க ரோட்டு மேலே நின்னாங்க. கொஞ்சல பலத்த சின்ன பிள்ளைகளை சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷ பேச்சுக்களை கொஞ்சம் மதிப்பு கொடுங்கப்பா.
சில சின்ன பசங்க சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மதிப்பு கொடுங்கப்பா.
கொஞ்சல பலத்த சின்ன பிள்ளைகளை சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மதிப்பு கொடுங்கப்பா. அம்மா தாயே,
மம்மி டாடி
அம்மா தாயே சொல்லிய வரிய சொல்ல கேளுங்கம்மா, முடிய வர வாய்களையே கட்டி போடுங்கம்மா.
மாதையே சும்மா இருங்கம்மா, இந்த புரிய வேண்டாம்ப்பா, நீங்கள் சுருட்ட வேண்டாமா.
தாத்தா பாட்டி
தேர்ப்பா தேர்ப்பா
தாத்தா பாட்டி தூங்கும் போது புலத்த விடாதே, கொஞ்சம் முடிஞ்ச உடனே நல்லாலே புலனை வேஜாதே. சில வளர்த்த சின்ன பிள்ளைகளை சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மதிப்பு கொடுங்கப்பா. கண்ணாடிய கலட்டுறியப்பா. இந்த வாரு வாங்க வாங்க, யாரு வேணா வரலாம், யாரு வேணா வரலாம். இது இது மாதிரிதான் இலவசம் தான், டிக்கெட்லாம் கிடையாது. இந்த இங்கிட்ட இருக்க ஆளுங்கெல்லாம் இடம் இருக்கு ப்ரோ. பால்கனியில் உட்காந்து பாக்குறீங்களா? மேல எங்கிட்ட நின்று பாருங்க, சைடில் பாருங்க, என் முதுகுதான் தெரியும். மைசெட்டு, அருமையான மைசெட். மைசெட்டு பேர் என்ன? உனக்கே மறந்து வச்சா? இல்ல அவனே யோசிச்சு சொல்றானே, சிஎம்மா சிஎம் மைசெட், அருமையான மைசெட். இந்த சின்ன பையன் ஆபரேட் பண்றானே, தொழில் பழகியாடா, இதுலயே திரி பழகிக்க, அப்பதான் விளக்கு திரி ஓட முடியும். நீ என்ன ஏறி விட்டுட்டே இருக்கிறடா. ஹலோ ஹலோ, கூட்டரும கூடிருச்சு,
கூட்டரும கூடிருச்சு.
அதுக்கு அடுத்த வரி நீ பாருவேன்.
தெரியாதுண்ணே.
பேசாம மூடிக்கிட்டு வேண்டாமேனே. நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
அது பெட்டிக்காரன் சீக்கு வந்த வேலை இருப்பேன். அது வந்து கூடிருச்சா நன்னாரே.
ஆளு வந்து கூடிருச்சாயே நன்னானே.
இந்த ஆடர் அந்த கூட்டத்திலே
இந்த ஆடர் இருந்த கூட்டத்திலே
நன்னாரே.
நான் நன்னானே கரெக்டா பாடிட்டேன்.
எல்லாத்துலயும் மைத்த புடுங்கு. கரெக்டா பாடிட்டோம்னா என்ன வர்ற அப்படியே அனத்திரிய மூளை வந்து என் பாடி. வாழ்த்துக்கள் ப்ரோ, நல்லா கண்டினியூ பண்ணு.
சரிண்ணே.
ஆளுமா டோளுமா
இஸ்கால கட்டி மொல்லுவோம்
சொடக்கு மேல சொடக்கு போடுது. ஏன் விரல் வந்து
நடுத்தெருவில் நின்னு
ஏ இன்றையடா இதுக்கு முன்னாடி வயல் கூட பண்ணியா அல்றானேடா அந்த ஜனத்தை ஜாலி. நாத்து நட்டு நடவு நட்டு
எங்க அப்பத்தாவை கட்டி புடிச்சுக்கிட்டு நாத்து நட்டு
செரு குஞ்சு முண்டை என்ன வரணும் அதை மட்டும் பாடுறேன். ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு.
என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு சிக்கு சிக்கா சிக்கு சிக்கா
மாமனார் ரத்த கொதிப்பா Youtube ல பார்த்துட்டு உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு போயிடுவாரு. நக்கிட்டு திரி.
வேணாம்னே.
கூட்டமா கூடி வச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
குடும்பம் கூடி இருக்கு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
அது வந்து கூடி வச்சா நன்னானே, அது வந்து கூடி வச்சா நன்னானே.
ஓடு
இந்த ஆறு வந்து கூட்டத்தில நன்னானே, இந்த ஆறு வந்து கூட்டத்தில நன்னானே.
ஏலோ ஏலோ ஏலேலமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ.
பாடி எந்த மச்சான் வந்து வந்து சொல்லிடுமோ.
பாடி வயிறு பந்தவாசம் தேடிடுவோம்,
பாடி எந்த மச்சான் வந்து வந்து தெரியுமோ. ஓடி விளையாடுவோம் ஏமாமா,
ஓடி விளையாடுவோம் ஏமாமா,
ஓடி விளையாடுவோம் ஏமாமா. இந்த ஓட வந்த கூட்டத்தில ஏழமாமா, இந்த ஓட வந்த கூட்டத்தில ஏழமாமா.
ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ.
ஒரு ரெண்டு உள்ள வேலக்குறிச்சி கிராமம் ஒத்துமையாக இருக்கு, ஒத்துமையை ஆகிருச்சு.
ஊரு தேரண்டிருச்சு ஒத்துமையாயிருச்சு, ஒத்துமையாயிருச்சு.
நானது ரெண்டு ரெண்டு ஆமாமா,
நானு ரெண்டு
நானது ரெண்டு மாமா நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழை மாமா பள்ளி திருமணம் நாடகத்தை பார்க்க தானே ஏழை மாமா. நாத்தனாருக்கு நடவு நட்டு நாத்தனாருக்கு நடவு நட்டு அவவாரா பட்டு அவவாரா வேதனை பட்டு வீட்டுல இருந்த கிழட்டு பையன் இணைய இழுத்து தானே ஏமாமா, இணைய இழுத்து தானே ஏமாமா. மேகம் கருத்துருச்சு என் உள்ள கிழக்க வானத்திலே மின்னல் வெட்டிருச்சு. மேகம் கருத்துருச்சு கிழக்க மின்னல் வெட்டிருச்சு. விவசாயம் தெளிக்கும் போது ஏமாமா, விவசாயம் தெளிக்கும் போது ஏமாமா, நமக்கு விடியகாலம் பிறக்கும் போது ஏழை மாமா.
ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
ஏன்டா போட்டு அடிச்சு உடச்சுக்கிட்டு தெரிய, என்ன அடிச்சாலும் அதே சம்பளம் தான். அப்புறம் என்ன வேலக்குறிச்சியில் ஊர் சொத்தை எழுதி வைக்க போறாங்க?
இல்லண்ணே.
நைவா அடிங்க. என்னமோ கராட்டத்தில் அவார்டு வாங்கின மாதிரி போட்டு அடிக்கிறீங்க. நாடகத்துக்கு நைவா அடிங்கப்பா, பச்சை பிள்ளையெல்லாம் பயந்து ஓடிடும். பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான. ஆனா நீங்க கீழே உட்கார்றது எனக்கு வருத்தமாக தான் இருக்கு.
என்ன
பூரா ஈரம். எத்தனை பேர் கணேஷ் கோயிலையை போட்டு எச்சி துப்புனாங்களோ, எத்தனை பேர் அங்கனே நீர் கசி எடுத்து ஒண்ணுக்கு இருந்துட்டு போனானோ. ஒரே விஷயம், எந்த இடத்துலையும் என் தமிழை உட்காருவேன் இல்லை. அது எங்க அக்கா மையன் காலேஜுக்கு போயிட்டு லேட்டா வந்தனால ஓடுறேன், வேற ஒண்ணு. இந்த நாய்க்கு எனக்கு ஒரு பந்தம் உண்டு.
அப்படி என்ன பந்தம்?
ஆமாடா, எந்த மேடையில் நிறைய மேடையில் நாய் என்னை தேடி வரும். ஏன் தெரியுமா? பைரவர்.
படைப்புக்குரிய அதிபதி யாருப்பா? நீ இறங்கி வெளியே ஓட அரைஞ்சே விடுவேன். படைச்சது வந்து பிரம்மை, தூண்டி விட்டவர் தான் ஜீவன்.
பிரம்மன்
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வேலை கொடுத்தார். முதல் ரிஷிகேசின்னு ஒரு முனிவருக்கு வந்து சென்ட்ரிங் அடைக்கிற வேலை கொடுத்தார். ஏய், ஊர் நம்புது உள்ளே மூடிட்டே. நான் பேசுறதே வச்சனம் இல்லைன்னா எது கூட்டம் வருது? ஏதோ நான் கோமாளி, கோமாளி வந்து உங்களை சிரிக்க வைக்கணும். இந்த கோமாளி தனத்தை விட்டு பத்தொன்பது வருஷமா நான் ஒரு இன்ச்சு கூட விலக மாட்டேன்டா. புராணம் ராமாயணம் எல்லாமே தெரியும். எல்லாத்தையும் எல்லாருமே பேசிட்டா நாடகம் புழு புழுன்னு இருக்கும். உண்மைதானே மங்காளி? ஐநூறு கோடி படம் போ காசு போட்டு ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்கல்ல, அதுல ஒரு காமெடியா இருப்பாங்க. ஏன் அந்த படத்தை அப்படியே ஜாலியாக போரடிக்காம கொண்டு வருவாங்க.
ஆமா.
அதனால நாடகத்துல நான் தான் கோமாளி. காமெடின்னு சொல்லுவேன், நீங்களாம் சிரிச்சுக்கணும். இப்படி சிரிக்க கூடாது, அரைஞ்சே வரும். இது நக்கல் மயிர் பண்ற மாதிரி.
இல்லண்ணே அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்.
இது நாடகமா வேற என்ன?
இல்லண்ணே, போன ஜென்மத்துல கும்பு மாஸ்டர் இருந்திருப்பீங்களாண்ணே?
என்னடா ஏப்பு அதுக்கு மேல கண்மை இல்லை, அவ்வளவுதான்.
இல்ல மீச நல்லா இருக்குண்ணே.
இருந்துச்சுன்னா பூராத்தி அப்படின்ட்டு வந்து டேய் நான் என்ன வேஷம் போறேன்னு அந்த மங்காளிகளுக்கு பூரா தெரியாதுடா.
சாரி my Lord.
இந்த மக்களை சம்பாரிச்சிருக்கேன்டா, அவ்வளவுதான்டா. இவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நான் நிற்பேன், அதே உண்மை. இந்த உலகத்துல யாரையுமே அதிக நாள் வாழ போறது கிடையாது. இந்த ஊர்ல பெரும்பாலும் இந்த வட்டிக்கு ஒரு ஐம்பது பத்து பைசா பத்து பைசா வட்டிக்கு ஒரு ஆளு மணலை திருடுவாங்க. எல்லா வேலையும் செய்வேன், அவன் மட்டும் நூறு வருஷம் இருப்பேன். ஊர்ல எல்லாத்தையுமே நல்லா செய்வேன். நாற்பத்தி மூணு வயசுல செத்து போவேன். கை தட்டலாம், அவ்வளவுதான். நாற்பத்தி மூணு சரக்குலயே ஆயுச கண்டுபிடிச்சிட்டேன் நான். பதினெட்டு நாற்பத்தெட்டு. இது என்ன கணக்கு தெரியுமா? பதினெட்டு வயசுல இருந்தே கேப்பார் பேச்ச கேட்டு இந்த சரக்கு மையத்தை தொட்டு நாற்பத்தஞ்சு வயசுல மொத்த உனக்கு கொட்டு. நாற்பத்தெட்டு வயசுல, அதே பதினெட்டு நாற்பத்தெட்டு சரிதானே? இது ஒன்னாவது பாட புத்தகத்துல வரும், நீங்க போய் எழுதுங்கப்பா, புழு புழுன்னு இருக்கும் படிச்சு. இப்ப எதுல விட்டேன்?
வாயில.
டேய் இன்னியத்துல வை வேணாம். இப்ப அந்த யமன், யமனுக்கு என்ன வேலைன்னா உயிரை பிடிக்கக்கூடிய வேலை. அப்ப உயிரை பிடிக்க போகும்போது இந்த நாய் சொல்லி கொடுத்துருமா. இந்த பயிரப்பட்ட நாய் நம்மளை எழுப்பி சொல்லுமா, இப்ப யமன் பிடிக்க வந்திருக்கேன் அவனை உசுர. அப்ப மக்கள் சுதாரிச்சுடுவாங்களாம். அப்ப போய் யமதர்மன் சொல்லியிருக்கார் சிவபெருமாட்ட, சிவனே எனக்கு என்ன வேலை கொடுத்திய, உயிரை பிடிக்கக்கூடிய வேலை உனக்கு கொடுத்தேன், இம்மிடியா அதை செய்யிட்டு இருக்காரு. ஒரு மாதிரி செய்ய முடியாது. அந்த நாய் போய் லோகல கூட போய் பேசி காட்டி கொடுத்து போகுது. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா இம்மிடியட்டா நாயை பேசக்கூடிய முடியாத அளவுக்கு சக்தியை கொடுங்கன்னு சொன்னாலதான் பயிராகப்பட்ட நாயை வந்து பேசாதம இரு அப்படின்னு சிவபெருமான் கட்டளையிட்டு மனு எழுதி கொடுத்தாரு. பேசாம இதே டே நாய்க்கு நன்றி உன்ற.
ஆ, வேலைக்குறிச்சியில இருக்க. நான் துபாயில தானே இந்த நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். என்ன போன வருது உனக்கெல்லாம்? நீ அந்த காலத்தெல்லாம் பூரா கோமணத்தை எங்கன எங்கன அவுத்தையோ, எத்தனை வேலிக்கருவலை தாண்டி ஓடு, எல்லாமே ஒரு நல்லா கொடுத்தே வளர்ச்சிருக்கான்.
அண்ணே வேலைக்கு என்ன பண்ணியிருப்பாரு?
என்னப்பா நக்கிட்டு படுத்திருப்பாரு.
வேலைக்கு வேலை என்ன பண்ணியிருப்பாங்க?
அங்கேதான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. அங்கே போய் மண்டி போட்டு அங்கேதான் இருந்தாங்க.
வண்டி போட்டு என்ன பண்ணுவாங்க?
உன்னை பார்த்ததுக்கு செருப்பு கட்டி அடிச்சுக்கிடுவாங்க. போடா வெண்ண மேனே, என்னை போட்டு சித்திர வர்றேன். ஏன்னா இந்த வர அங்கிட்டு ஒரு கமிட்டி ஒண்ணுமே இருக்காது. நம்ம தமிழை மாதிரி கூட்டம் போட முடியாது. ஒரு இந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா லேகி வைப்பாங்க. இந்த லேகி விற்கிறவன் சார் வாங்க சார், நரம்பு தளர்ச்சியா இல்லற வாழ்க்கையில ஈடுபட முடியலையா, அவனே முண்டை ஈடுபட மாட்டேன் உட்காந்துருப்பேன். சார் அதை போடுங்க இதை போடுன்னு பார்த்தா முண்டை அவன் சட்டி போடாம உட்காந்து சிரிச்சுக்கிறேன். ஆனா கடைசி வரைக்கும் ஒரு பாம்பை காட்டுவேன் பாம்பை காட்டுவேன். அதுல முந்நூறு ரூபாய் செலவழிச்சு நம்மால வந்து புலம்பி திரிவாங்க. பாம்பை காட்டணும் பாம்பை காட்டணும் தானே, காட்டவே இல்லையே. அந்த மாதிரிதான் ஒரு இடத்துல அப்படித்தான் இருபது பேரும் கூட்டமா இருந்திருக்காங்க. பார்த்தா கே கேன்னு கத்திருக்காங்க, யாருன்னு தெரியலையே என்னன்னு தெரியலன்னு. ஒருத்தர் வேமா வெளியே நின்று நம்ம தமிழ்நாட்டுக்காரன் டப்புன்னு உள்ள வைக்க, அவர் எங்க பெரிய பாங்க விலையை பார்த்தா பன்னிக்குட்டி அடிச்சு கொடுத்துருக்கேன். இதே காமெடி முடிஞ்சு சிரிச்சுக்கிறது. அதனால எல்லாரும் அமைதியா உட்கார்ந்து இந்த நாடகத்தை பாருங்க. அன்னைக்கு கதம்ப நாடகம் வந்தது மாதிரி பாதியில போயிடக்கூடாது. ஐயா மைச்சட்டுக்காரன் எதிர்த்து இருக்கா, சுத்தி அட்டாச் பண்ண முடியுமா? அது குலக்கேச நீ ஏத்துக்க. ஏன்னா மைசெட்டு அருமையான மைசெட்டு உண்மையிலேயே. பூரா சொந்த சாமானா வாடகை சாமானா? சொந்த சாமானா வாடகைக்கு எடுக்கக்கூடாது. ரெண்டு மணிக்கு வந்து செட்டை குடுறான்ட்டுவேன். அப்புறம் பாஞ்சு உருண்டீங்கன்னா எங்க உழப்பு நாரி போயிடும், வாரச்செட்டு கட்டணும். எல்லாமே டிசிப்ளினா இருங்க. பொம்பளையாலாம் அதான் அப்படியே உட்காந்துட்டு அப்படியே எந்திரிச்சு போயிடும். இங்கிட்டு வந்துடக்கூடாது. நீங்க தான் மெயினா உட்காரணும். தான் சுச்சா வந்து உங்க வீட்டுக்காரர் உட்காந்துக்குருவாரு. ஒரு வீட்டுல வந்து பெண்கள் இல்லைன்னா நம்மெல்லாம் நாலு இடத்துக்கு போக முடியாதுங்க. அதுக்குதான் நம்ம என்ன அக்குறவம் பண்ணாலும் வீட்டுல பிள்ளை குட்டிகளை பூரா பார்த்துக்கிட்டு நம்மளுக்கு உழவை வச்சு கஞ்சி தண்ணியை காய்ச்சிக்கிட்டு நம்ம கேட்காத கேள்வி கேட்டாலும் அதையும் நெஞ்சுக்குள்ள அடக்கிக்கிட்டு இனிமேல் என்ன பண்றீங்கன்னா ஆம்பளை பூரா தண்ணி அடிச்சிட்டு வந்தாங்கன்னா அதான் நீ ஒரு பக்காடி லெமனை வாங்கி சாப்பிட்டு உட்காந்து நீ அவன் வந்தவொடனே என்னடி பார்த்தான்டுவேன், நீ சேலையை தூக்கிறடா உங்க அம்மாண்டு. அந்த குடும்பம் கிரு புருன்னு. இப்ப அன்னைக்கு வந்து என்ன பாட்டு பாடினா ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன். இன்னைக்கு ஒரு குடி குடி பாட்டு
பாடுங்கண்ணே.
வேணா மது பழக்கம் வேணா முன்னே குடி பழக்கம் வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே ஆசை மகனே முள்ள தெரிவில் வாடுமே உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. அதுக்கு வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், என்ன உடம்பு கட்டு குடலு வேகுமே. உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. பத்து வயசு புள்ள என் தங்க என் ராசா குடிக்கிற சாமி.
பத்து வயசு புள்ள என் தங்கம் என் ராசா என் சாமி.
பத்து வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தியா, சட்டை கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தையா, பட்ட டாஸ்மாக் கடை குடிய தானே மறந்தாயா, பட்ட டாஸ்மாக் கடை குடிய தானே மறந்தாயா. அதுக்கு வேணாமது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், என்ன உடம்பு கட்டு குடலு வேகுமே. உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. நூறு ரூபாய் இருந்தா என் தங்க என் ராசா எங்கையா,
நூறு ரூபாய் இருந்தா என் தங்கம் என் ராசா என் ஐயா.
நூறு ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம், நீ நூத்தம்பது வச்சிருந்தா கோட்டு வாங்குற, நீ நூத்தம்பது வச்சிருந்தா கோட்டு வாங்குற. அதுக்கு வேணாம் மது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம், என்ன உடம்பு கட்டு குடலு வேகுமே. அஜ மனைவி உள்ள உங்க அப்பே அத்தா உன்னை நம்பி இருக்கிற அட அத்தனையும் இந்த பாலா போன இந்த குடினால அட தெருவில் வாடுமே. பூராமே கிருணி இருக்கையில ஏன் அந்த பாட்டு மயில பாடினேன்? அண்ணே நானும் குடிச்சுட்டேன் வந்தவன் தானே. அப்ப குடிக்கும் போது வந்து எதுவுமே ஞாபகத்துக்கு வராது. தண்ணி.
அன்னைக்காக காலையெல்லாம் விழுவாங்க. போங்கடா, உங்களுக்கு தானே கதை சொன்னேன், மறுபடியும் உண்மூர் சொல்ல வர்றியா? ஏன்னா எவ்வளோ நீங்க குடிச்சாலும் தயவு செய்து உங்க சொந்த காசுலேயே குடிங்கண்ணே. பார்ட்னர்ஷிப் நோ. நாளைக்கு அதை சொல்லி காட்டுவாங்க. நாளைக்கு ஒரு பைக்கில் ஏத்தாட்டாலும் நான் வாங்கி கொடுத்த கட்டிங்க கக்குடான்னுவேன். அங்கனுக்குள்ள நீ கக்க முடியாது, வேற லிக்விட் சாப்பிட்ருப்ப. அதே மாதிரி ஓசிலையும் கணேஷ் போல வாங்கி போடாது. கணேஷ் போல வாங்கி போட்டால் உன்னை தூண்டிக்கிட்டே இருப்பேன். மச்சான் ஒரு ஓட்டு கொடு மச்சான், ஒரு ஓட்டுக்கு மச்சான். அந்த சைஸை கேட்குறாங்க இப்ப மச்சான். அவன் என்ன அப்படின்னா ரெண்டு ஓட்டுக்கு தான் இருக்கான். அதுலயே டேய் இந்த கணேஷ் கோயில போடும்போது பார்த்துருக்கேன், அந்த அழகா வேற லெவல்ல சுத்தபத்தமா எடுப்பாங்க.
எப்படி
அப்படி கையில அப்படி தூக்கிக்கிட்டு ஜட்டிக்குள்ள இருந்து பாக்கெட் எடுத்து ஒரு உதற உதறவேன். உதறிட்டு சுத்தி முத்தி பார்ப்பேன், என்னமோ போலீஸ் ரைடு வர்ற மாதிரி சுத்தி முத்தி பார்த்துட்டு கையை தொடச்சுக்குவேன். தொடச்சுக்கிட்டு இந்த பாக்கெட்ல முட்டை வரணும், அப்பதான் அந்த துணுக்குகள் நல்லா விழுகுமா அப்படி கொட்டிக்கிட்டு ஒன்னும் இப்படி வச்சு தேய்க்கலாம், இப்படி வச்சு தேய்க்கலாம், இல்லை இப்படி கூட தேய்க்கலாம், இங்க வச்சு தேய்ப்பேன்.
முட்டை அப்படி சொல்லுங்கண்ணே.
அப்படி பார்த்துட்டு வாணி ஊரை வடிஞ்சு சமைக்கிறத சோத்து பானை ஒரு நாள் போடுங்க. எல்லாமே வந்து கெட்ட வழக்கம் இந்த வந்துருச்சு. ஐயா அந்த நாயை ஏதாவது பண்ண முடியுமா? என்னை ரொம்ப சித்திரப்படுத்துங்கய்யா. என்கிட்ட ஒருத்தர் போட்டோ எடுக்க வந்தாரு. அந்த கதையை கேள்வி. போட்டோ எடுக்கும் போது லைட்டா நடத்திருக்கான் போல. இப்படி எடுத்துட்டு என்னை சொன்னாப்புல, எந்த நாடகம் உன் நாடகம்னா நான் முதல்ல வந்துருவேன் அப்படின்னு. ரொம்ப நன்றிண்ணே. ஏன் ராஜவாட்டை அதுக்குள்ள பவுடர் போட்டேன் அப்படின்ட்டு. நான் ராஜவாட்டை ராஜவாட்டை எந்த காலத்துலையாவது ஒரு மீசை வச்சு வருவேன். ஏன்னா வேணாம் அஞ்சாம் நம்பர் ரூம்ல அப்படியே அப்படியே உட்காரு. வாணே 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 உட்காரு உட்காந்து. ஏன்னா நீங்கெல்லாம் எவ்வளோ தூரத்துல இருந்து வண்டி எடுத்துட்டு வர்றீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணே. உங்களை அத்தனை பேர் பாதம் தொட்டு mkr வணங்குறேன். ஏன் கிருனே இருக்கீங்களே? பொம்பளை பிள்ளை வர சொல்லுவா, வர சொல்லுவா. உணர்ச்சியா பார்த்துட்டு போய் படுக்கிறியா? ஏ அது பாவம் எவன் பொண்டாட்டின்னு தெரியல பாவம். அது உள்ள உட்காந்துட்டு பப்புளு மாதிரி பவுடர் போட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா நாடக கலையில ஆம்பளைய விட பெண்கள் தான் சிறந்தவர்கள். ஒரே விஷயம், நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சியை மேடையில ஆட விட்டு நம்ம வேடிக்கை பார்க்க மாட்டோம். ஆனா அதுக்கு கலையை நம்பி வருதுன்னா அவங்களுக்கு குடும்பம் இருக்கு. உழைத்து கலையிலே உழைத்து காப்பாற்றக்கூடிய ஒவ்வொரு தமிழச்சியும் என்னை பொறுத்தளவு வாழ்க நூறாண்டு, வளர்க பல்லாண்டு.
ஆம்பளை என்ன ஆம்பளை, நம்மெல்லாம் அங்கே போய் ஒரு பஸ் ஸ்டாண்ட் நின்று பேக்க தூக்கிட்டு நாடகம் ஆடிட்டு போயிடலாம். ஆனா அதுக்கு பாவம் கஷ்டப்படுது. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஐயா. இந்த நாடக கலையை தொடர்ந்து வைத்து நாடக நடிகர்கள் பதினஞ்சு நாளைக்கு கஞ்சி குடிப்பாங்க இந்த வேலக்குறிச்சி இந்த நாடக ஊர்ல. உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆல்ரவுண்டு தம்பி செல்லியம்பட்டி ரஞ்சித்து கல்யாணம் பண்ணி மூணு மாசம் ஆச்சு. ஆமா, அவன் நல்லா இருக்கணும், நோய் நொடியெல்லாம் இல்லாம இருக்கணும். என் தம்பி மணிகண்டேன் ஆளு பார்த்தீங்கன்னா ரெங்குப்பட்டியில பூட்டு வைக்கிற மாதிரியே இருப்பேன். ஆனா நல்ல பெட்டிக்காரன், அருமையான பெட்டிக்காரன். நான் சொன்னேன், தம்பி நாடகத்துல உன்னை வளர்த்து விட்டுறேன், ஏதாவது கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிடான்ட்டேன். இப்ப புதுக்கோட்டையில ஒரு பொம்பளை சேர்த்து வச்சிருக்கேன். நான் வந்து காசை சேர்த்து வைக்க சொன்னேன், நீ ஏடிஎம் கார்டே சேர்த்து வச்சிருக்கேன். அதான் அதான் எப்படி உட்காந்துருக்கான் பாரு. அவன் அம்மா ஓட்ட வீட்டுல தண்ணி ஊத்துறேன் பாரு தான். ம் நடிக்காதடா பிறகு பையனே, நீ கெட்ட ரோக்கறா அந்த வத்தியா சிரிக்கிறியா பாரு. அண்ணன் சந்திர அண்ணன் ஒவ்வொரு நேரம் வந்து காலை அப்படி தூக்கிட்டு அடிப்பாப்புல. ஏன்னா வந்து சட்டி அழுத்துமா, அந்த கொட்டையை அப்படி இணுங்கி விட்டுக்கிட்டே அடிக்கும். நல்ல மனுஷன்.